Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் காலி பணியிடங்கள் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு வராங்க. இப்போ நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்கோம். கொஞ்ச நாளில் இன்டர்வியூ வரப்போகுது. அதில் ஊராட்சி செயலர் பதவிக்கான காலி பணியிடங்கள் ஃபில் பண்ணும்போது இன்டர்வியூ போஸ்ட்டில் தான் ஆள் எடுக்கிறாங்க. அப்போ இன்டர்வியூவில் ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. அப்போ அதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து நம்மளை பற்றி தான் கேட்பாங்க. நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ண பின்னாடி நம்ம என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கோமோ அது சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. சப்போஸ் இப்போ நம்ம ஊராட்சி செயலர் போஸ்டிங்க்கு இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த வேலை உங்களுக்கு கிடைச்ச பின்னாடி எந்த மாதிரி உங்களுக்கு வேலைகள் இருக்கும், உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது, எந்தெந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு வருவீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம எப்படி பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா, இப்போ கட்டடங்கள் கட்டுறாங்க. கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி வழங்கலாம். வீட்டுமனை பிரிவுகளுக்கு எல்லாத்துக்குமே அங்கீகாரம் வழங்குறது வந்து ஊராட்சி செயலரோட அதிகாரத்துக்குள்ளே வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா, ஊராட்சியில் வந்து பணிபுரியக்கூடிய அந்த அலுவலர்களை வந்து கரெக்டாக ஒழுங்குமுறை செய்து நியாயமான முறையில் வந்து அந்த கொண்டு போகிறது வந்து ஊராட்சி செயலருடைய பொறுப்பு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா, பணியாளர்கள் வந்து சரியாக வந்து வேலைக்கு வரலை, லேட்டாக வர்றாங்க, அடிக்கடி லீவ் போடுறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்கள வந்து கரெக்டான முறையில் தண்டிக்கலாம். அடுத்து வரி குறைப்பு. வரி குறைக்க சொல்லி மனுக்கள் வந்து வந்துச்சு அப்படின்னா அது சம்பந்த பரிசீலனை வந்து செய்யலாம். ஏதாவது ஒரு இடத்துல வந்து சட்டவிரோதமான வந்து செயல்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஊராட்சி செயலர் வந்து அதை வந்து தட்டி கேட்கலாம். அவசர காலத்துல வந்து எந்த ஒரு அனுமதி இல்லாமல் இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை வரும்போது அதை செஞ்சுட்டோம் அப்படின்னா அடுத்த கூட்டத்துல அடுத்த மன்றத்துல அதை பற்றிய தகவல்களை வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்டடங்கள் வந்து கட்டிட்டாங்க அப்படின்னா அதை வந்து மாற்ற சொல்லணும். அதை மாற்ற சொல்றதுக்கூடிய அதிகாரம் வந்து ஊராட்சி செயலாளருக்கு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு பயங்கரமான மரம், மக்களுக்கு இடையூறா இல்லை இடிஞ்சு மரம் வந்து சாஞ்சு விழுகிற மாதிரி இந்த மாதிரி வந்து பாதுகாப்பற்ற முறையில் இருந்துச்சுன்னா அதை கூட அகற்றுறதுக்கு அதிகாரம் வந்து இவருக்கு இருக்கு. ரோடுகளில் அருகாமையில் வந்து புதர், செடி இந்த மாதிரி இருக்கு, பாதுகாப்பு இல்லாமல் ஒரு ஏதோ ஒன்று மக்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னா அதை வந்து பாதுகாப்பாக வைக்கிற மாதிரி அவர் வந்து செய்யலாம். அடுத்து வந்து கிணறுகள், குளம், குட்டை இதெல்லாம் வந்து தண்ணி இல்லை, ஒரு அபாயகரமான நிலையில இருக்குது அப்படின்னாலும் அதை சீர் செய்யறதுக்கும் இவருடைய பணி தான்.
சட்டப்படியான பணிகளை வந்து செய்யும் பொருட்டு அது வந்து அறிவிப்பு வந்து இவர் தான் தெரிவிக்கணும். இப்போ அந்த ஊராட்சிக்கு ஒரு சட்டப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வருதுன்னா அந்த அறிவிப்பு வந்து இவர் மூலமாக மக்களை வந்து சேரணும். சுகாதார கேடு விளைவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருட்களோ ஒரு செடிகளோ அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து அகற்றணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அபாயகரமான மரங்கள் இருந்தாவோ கட்டடங்கள் வந்து இடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்தாவோ அவற்றை வந்து அகற்றிட்டு அதனால் கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை வச்சு கூட அந்த தேவையான செலவுகளை வந்து அவர் மேற்கொள்ளலாம். பொது இடத்துல வந்து அனுமதி இல்லாமல் ஆடு மாடுகளையோ ஒரு பொருட்களையோ வந்து விற்கக்கூடாது. அதுக்கு வந்து இவர் தடை செய்யணும். சாலை ஓரங்களில் வந்து பொருட்கள்லாம் விற்பாங்க. அது எந்த ஒரு அனுமதி இல்லாமல் அந்த மாதிரி விற்றாங்க அப்படின்னா அது தடை செய்கிற அதிகாரம் அவருக்கு இருக்குது. தொழில் வரி வந்து விதிக்கிற அதிகாரம் இவருக்கு இருக்குது. ஊராட்சி வந்து சட்டப்படியான செயல்பாடுகளை வந்து அனுமதி வழங்குறது இவருடைய பொறுப்பு. எடை, சரியான எடை அளவுகளை வந்து சோதனையிடும் அதிகாரம் அவருக்கு இருக்கு. கிராம நிர்வாக அலுவலரிடம் வந்து கிராம நிர்வாகிட்ட இருந்து இவர் வந்து தகவலை வந்து கேட்டு அவர் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கிராமத்துல இப்போ ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா பல கிராமங்கள் அடங்குனது தான். அப்போ ஒவ்வொரு கிராமத்துல என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து கிராம நிர்வாகியிடமிருந்து இவர் வந்து தெரிஞ்சுக்கணும். குற்ற வழக்குகள், இப்போ ஒரு இடத்துல குற்றம் நடக்குது அப்படின்னா தட்டி கேட்கறது வந்து அந்த ஊராட்சி செயலாளருடைய பொறுப்பு. அது சம்பந்தப்பட்ட வழக்குகளை வந்து அவர் தொடுக்கலாம். குற்ற செயல்களுக்கு அதை வந்து எப்படி தீர்த்து வைக்கிறது, இந்த இடத்துல குற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லும் போது அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறது, அது சம்பந்தப்பட்ட இணக்கமான ஒரு சில செயல்களை வந்து செய்யக்கூடிய அதிகாரம் வந்து இருக்கு. இந்த மாதிரி கேள்விகள் வந்து கொஸ்டின்ல கேட்பாங்க, இன்டர்வியூல கேட்பாங்க. நீங்கள் வந்து சரியான பதிலை சொல்லுங்க. எல்லாருமே வந்து விரைவில் வந்து வேலைவாய்ப்புகள் வாங்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய நோக்கமாக இருக்குது. எல்லாரும் சீக்கிரமாக வந்து ஒரு அரசு பணியில் உட்கார்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.